ஆண்டிப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் மாங்காய் விளைச்சல் நல்ல முறையில் இருந்தாலும் மார்க்கெட்டில் குறைந்த விலையே கிடைப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்கு உட்பட்ட தேவராஜ் நகர், பாலூத்து, டானா தோட்டம் உள்ளிட்ட பகுதிகளில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் விவசாயிகள் மா விவசாயம் மேற்கொண்டு வருகின்றனர். இங்கு காய்க்கும் மாங்காய்கள் உணவு மற்றும் ஊறுகாய்க்கு பயன்படுத்தப்படும் நிலையில் கொள்முதல் விலை மிகவும் குறைவாக இருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கு மேல் கொள்முதல் செய்யப்பட்ட நிலையில் நடப்பாண்டு பதினைந்து ரூபாய் வரை மட்டுமே வியாபாரிகள் கொள்முதல் செய்வதாக கூறியுள்ளனர். இதே விலைக்கு விற்றால் நஷ்டம் ஏற்படும் நிலை உருவாகும் என கூறியுள்ள விவசாயிகள் கிலோவுக்கு முப்பது ரூபாய்க்கும் மேல் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என தமிழக அரசு இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கல்லாமா, காசா, சப்போட்டான்னு மாங்காய் வியாபாரம் இது பயிர் நாங்கள் பண்ணி வரோங்க. மருந்தடிப்பு இது சம்மந்தமானதில் வந்து எங்களுக்கு வந்து செலவு கூடுதலாக இருக்குங்க. இதுக்கு தகுந்த மாதிரி கவர்மெண்ட் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு விலை நிர்ணயம் பண்ணி கொடுக்கணுங்கிறது எங்கள் விவசாய சங்கத்திலிருந்து இதை நாங்கள் வேண்டுகோளாகவே வைக்கிறோம்.